இன்னைக்கு மூணு கதை சொல்ல போகிறேன். முதல் கதையில் ஒரு அப்பா ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்குள்ளே நுழையும் போது அவர் பொண்ணு போகோ சேனல் பார்த்துட்டு இருக்கா. அடுத்த நாள் பரீட்சை. அவள் காலையிலேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறா. அப்புறம் அம்மா கிட்ட கேட்டுட்டு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ண டிவி பார்த்துட்டு இருந்தாள். ஆனால் அவ அப்பா கண்ணில் என்ன பட்டுச்சு? டிவி பார்க்குறது மட்டும்தான் பட்டுச்சு. சட்டுன்னு வந்தார். படிக்காம டிவியா பார்க்குறேன்னு அவர் பையால் டிவி மேலே வீசினார். அது டிவி மேலே பட்டு டிவி ரிப்பேர் ஆகுது. இரண்டாவது கதையில் ஒரு அம்மா தன் குட்டி குழந்தையோட ஒரு கீரிப்பிள்ளையும் வளர்க்குறாங்க. ஒரு நாள் குழந்தைக்கு காவலாக கீரிப்பிள்ளையை வச்சுட்டு ஆற்றுல தண்ணி எடுக்க போகிறாங்க. அப்போ குழந்தைக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு கொத்த வருது. உடனே கீரிப்புள்ள பாம்பு கூட சண்டை போட்டு கடிச்சு கிழிச்சு போட்டுருது. கீரிப்பிள்ளை வாயெல்லாம் ரத்தம். ஆற்றுல இருந்து குடத்தை எடுத்துக்கிட்டு வந்த அம்மாவை நோக்கி கீரிப்பிள்ளை ஓடி வருது. அம்மா பார்க்கிறாள், கீரிப்பிள்ளை வாயிலிருந்து ரத்தம். உடனே முடிவு செய்கிறாள், ஆகா குழந்தையை தான் கீரிப்பிள்ளை கொன்னுட்டு வருதுன்னு நினைக்கிறாள். அந்த தண்ணி குடத்தை கீரி மேலே போடுறாள். தண்ணி குடம் எவ்வளோ வெயிட்டு, அதுவும் பூமி கீழே இழுக்கிற வேகமும் சேர்ந்து பெரிய எடையாக கீரிப்பிள்ளை தலையில் விழுது. கீரிப்பிள்ளை அடிபட்டு கிடக்குது. உள்ளே போய் பார்த்தா அங்கே பாம்பு கிழிஞ்சு கிடக்குது. குழந்தை தூங்கிட்டு இருக்குது. மூணாவது கதையில் ஒருத்தன் ஒரு நாயை ஆசையாக வளர்த்துட்டு வந்தானாம். அவனுக்கு ரொம்ப கஷ்டம் வர அந்த நாயை அடமானம் வச்சு காசு வாங்கினான். நாயை வச்சுட்டு காசு கொடுத்த வியாபாரி கேட்டாராம், என்னப்பா நாயை எங்கிட்ட விட்டுட்டு போற, அது என்னை விட்டு உங்ககிட்ட ஓடி வந்துடாதா என்றார். உடனே இவன் அப்படி வராதுன்னு நாய் கண்ணை பார்த்து அப்படி வந்துடாது பார்வையிலே கெஞ்சினான். அன்னையிலேருந்து நாய் வியாபாரிக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்துச்சு. ஒரு நாள் வியாபாரி இல்லாத நேரம் ஒரு திருடன் வர நாய் திருடன் கடிச்சு விட்டது. உடனே வியாபாரி நாய் மேலே அன்பு அதிகமாகி, சரி நீ இனிமே உன் எஜமானிக்கிட்டேயே போயிரு, எனக்கு சேவை செய்தது போதும், நான் கடன் பத்திரத்தை கிழிச்சு போட்டுறேன்னு அனுப்பி வச்சான். நாய் ஆசை ஆசையாக எஜமான தேடி வருது. இங்கே நம்மால நாயை மீட்கிறதுக்கு காசு சேர்த்துட்டு வேகமாக வரான். ஏத்தாப்புல நாய் வாழை ஆட்டிக்கிட்டு வருது. அதை பார்த்து தப்பா நினச்சிக்கிறான். ஏ நாயே, நான் தான் உன்னை நான் வர்ற வரைக்கும் வியாபாரிக்கு விசுவாசமா இருன்னு சொன்னேனே, நீ துரோகம் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடி வரியா என்று சொல்லிட்டு தன் கையில் இருக்கிற கம்பை வச்சு நாய் மேலே ஒரே அடி. நாய் பாவம் அடிபட்டு தரையில கிடக்குது. இந்த மூணு கதையில நம் கண்ணால் பார்க்குற காட்சியை அப்படியே நம்புகிறோம். கண்ணு பார்க்குது, டக்குன்னு முடிவெடுக்கிறோம். அப்பா பொண்ணு மேலே கோபப்படுகிறார், அம்மா கீரிப்பிள்ளை மேலே குடத்தை போடுறாங்க, எஜமான் நாய் மேலே கம்பு வீசுகிறான். இன்னொன்னையும் கவனிங்க, மூணு பேரையும் மூணு பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு பொண்ணை பிடிக்குது, அம்மாவுக்கு கீரிப்பிள்ளைய பிடிக்குது. அதனால குழந்தைக்கு காவலாக வைத்துக்கிட்டு போகிறாங்க. எஜமானுக்கு நாயை ரொம்ப பிடிக்குது. இவ்வளோ பிடிச்சிருந்தாலும் ஏன் கண்ணால் பார்க்குற காட்சியை நம்புறாங்கன்னு யோசிங்க. ஏன் கண்ணால் பார்க்குற காட்சியை நம்புறாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள ரொம்ப நம்பலை, ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க மேலே ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இல்லை. என்றைக்குமே நம்ம ரொம்ப பிடிச்சவங்க மேலே நம்பிக்கை வைக்கணும்.
நமக்கு பிடிக்காத ஒன்று அவங்க செய்தால் கூட டக்குன்னு அதை தப் அந்த அப்பா மாதிரியோ அந்த அம்மா மாதிரியோ அந்த எஜமான் மாதிரியோ டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டிருக்க கூடாது. பொறுமையாக அவங்கள நம்பி மெதுவாக அன்பாக விசாரிக்கணும். அவசரப்பட்டால் அது பெரிய இழப்பை ஏற்படுத்திவிடும்.